ஸ்டாலினை நான் ரெக்வஸ்ட் பண்றேன் இதன் மூலமா, மிஸ்டர் ஸ்டாலின் ப்ளீஸ், அடுக்கப்பட்ட மூட்டையில் அடி மூட்டையாக இருக்கிற அருந்ததியர் சமூகத்தைச் சேர்ந்த யாரோ ஒரு ஆளை உங்கள் பதவியில் முதலமைச்சர் பதவியை கொடுத்து விட்டு, நீங்கள் வந்து எண்ணிக்கையில் மிகச் சிறுபான்மையான குடும்பத்தைச் சேர்ந்தவர், உங்களுக்கு போதுமான அளவு சொத்து சேர்த்து விட்டீங்க, சமூக பொருளாதாரம் எல்லா இடத்துலையும் நீங்க மேல வந்துட்டீங்க. அடுக்கப்பட்ட மூட்டைகள் அடி மூட்டையா இருக்கிறவங்களுக்கு ஒரு அஞ்சு வருஷம் முதலமைச்சர் பதவியை கொடுங்க. இன்னும் அது பத்தாது, ஒரு ஒரு முதலமைச்சர் பத்தாது, உங்க இளைஞரணி தலைவர் இருக்கக்கூடிய துணை முதலமைச்சர் பதவியும் பிடுங்கி அதுக்கும் அடி மூட்டையெல்லாம் இருக்கும் இல்லையா, தேடி அடிமூட்டைகளாக பார்த்து தேடி கொடுத்து சமூக நீதியை காப்பாத்துங்க.
நோட்டிபிகேஷன் தான் வருது. ஆனா நிரப்பப்படுவது பள்ளர்களும் பறையர்களும் தான் நிரப்பப்படுறாங்க அந்த இடத்துல.
இப்போ ஸ்டாலின் வீட்டை முற்றுகையிடுங்க, எங்க கூட வந்து போராடுவாங்க. மூன்று சதவிகித இடஒதுக்கீடு கொடுத்து ஒதுக்கி விடு. வன்னியர் மட்டும் இருபது கேட்டா பத்தரை கொடுப்பீங்க, அருந்ததியர்கள் மட்டும் ரெண்டு புள்ளி ஐம்பத்தெட்டு கொடுக்கலாம்னு ஆணையம் பரிந்துரை செஞ்சதுக்கு அப்புறமும் நீங்க எச்சா போட்டு மூணு பர்சன்ட் கொடுக்குறீங்கன்னா அப்ப உங்களுக்கு அந்த மொழி பாசம் இருக்குன்னு தான் நாங்க விமர்சிக்க வேண்டியது இருக்கு.
அருந்ததியர்களை தமிழர்கள் இல்லைன்னு சொல்றது இதெல்லாம் எந்த விதத்துல நியாயம்னு கேட்குறாங்க.
இங்க பாருங்க,
புதிய தமிழகம் கட்சி வந்து ஆர்எஸ்எஸ் கைக்கூலியாக செயல்படுது.
இப்ப அவங்க யாருடைய கைக்கூலி?
மோகன் பகவத்தை போய் சந்திச்சு பட்டியல் வெளியேற்றம் பேசுறாங்க.
எல்லா நிகழ்ச்சிக்கும் மோடி வர்றாரு, நீ யாரோட கைக்கூலி? கருணாநிதி என்ன சமூகம்ங்க? சின்ன மேளம்னு ஒரு சமூகம். அவர் ஏன் இசை வேளாளர்னு வாங்கினாரு? சாதி பெயரை மாற்றுவதால் ஒன்றும் நடந்துராது, தங்களுடைய சோசியல் ஸ்டேட்டஸ் இன்க்ரீஸ் ஆயிராதுன்னா சாதியே இல்லைன்னு சொல்லக்கூடிய கருணாநிதி சாதியற்றவர்னு சான்றிதழ் வாங்குறதுக்கு பதிலாக ஏன் இசை வேளாளர்னு வாங்கினாரு? சக்கிலியர், மாதாரி, பகடைன்னு இருந்த பெயர்களை ஏன் அருந்ததின்னு வச்சாரு கருணாநிதி?
ஏன் வச்சாரு?
அதான் சோசியல் ஸ்டேட்டஸ் வரணும்னு நினைக்கிறாரு ஒரு சமூகத்தின் பெயர். ஏன்னா அவங்க அவங்க சொந்தக்காரங்கன்றதுனால அந்த ஆர்வம் அவருக்கு அக்கறை இருக்கு. கருணாநிதியினுடைய குடும்பம் இன்னைக்கு ஆசிய பணக்காரர்கள் பட்டியலில் இருக்கிறாங்க. மு க ஸ்டாலின் முதலமைச்சர், அவர் பிறந்த சாதிக்கு இடஒதுக்கீடு இருக்கா இல்லையா? பட்டியலிருந்து வெளியில போனா இடஒதுக்கீடு இல்லாம போயிடும். என்ன பரப்புரை இது?
குளோப் த்ரீ சிக்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் புதிய தமிழகம் கட்சியினுடைய திரு sankar guru அவர்களோடு உரையாட இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
தொடர்ச்சியாக புதிய தமிழகம் ஒரு பேசுபொருளாக இருந்துகிட்டு இருக்கு. அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீட்டை தொடர்ந்து எதிர்த்துட்டு வர்றீங்க. சென்னையில் ஒரு போராட்டம் நடத்திருக்கீங்க, நாளைக்கு டெல்லியிலையும் போய் அது சம்பந்தமான போராட்டங்கள் ஈடுபட இருக்கிறீங்க. ஆனால் வள்ளி வன்னியர் இடஒதுக்கீட்டையோ இஸ்லாமியர் உள் இடஒதுக்கீட்டையோ நீங்கள் ஆதரிக்கிறீங்க. ஆனால் அருந்ததியர் உள் இடஒதுக்கீடுன்னு வரும்போது எதனால் எதிர்க்கிறீங்க?
அதாவது வன்னியர் இடஒதுக்கீடு என்பது தனி இடஒதுக்கீடு. பத்து புள்ளி அஞ்சு கொடுத்துட்டாங்கன்னா மீதமுள்ள இடத்துல அவங்க வர முடியாது. மீதமுள்ள மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் தான் போட்டியிட முடியும். வன்னியருக்கு அந்த பத்து புள்ளி அஞ்சு தான், அதோட அது முடிஞ்சிடும். அது தனி இடஒதுக்கீடு. எம்பிசிக்குள் இருக்கக்கூடிய இடஒதுக்கீட்டு அளவை பகிர்ந்து அவர்களுக்கு கொடுத்து அவங்க ஒதுக்கிடுறாங்க. இஸ்லாமியர்களுக்கும் அதே தான், மூன்று புள்ளி அஞ்சு கொடுத்து அந்த மூன்று புள்ளி அஞ்சை வந்து அவங்க ஒதுக்கிடுறாங்க. இதுக்குள்ள அவங்க வர முடியாது, அதுக்குள்ள இவங்க போக முடியாது, ஒரு பேரிகேட் வச்சிருக்காங்க. பட் அருந்ததியர் உள் ஒதுக்கீடு அப்படி இல்லை. மூன்று விழுக்காட்டுக்குள்ளேயும் வருவாங்க, மீதமுள்ள பதினைந்து விழுக்காட்டுக்குள்ளேயும் வருவாங்க. அப்படிங்க பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு பணியிடங்கள் இரண்டு பணியிடங்கள்லாம் வருது இல்லையா, அதெல்லாம் வந்து டிஃபால்ட்டாவே இருநூறு புள்ளி சுழற்சி முறையில முதல் பொது பிரிவு, இரண்டாவது இடத்துல அருந்ததியர் முன்னுரிமை அடிப்படையில டிஃபால்ட்டாவே அவங்களுக்கு போயிடுது. உதாரணத்துக்கு ஒரு பல்கலைக்கழகத்துல ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்ல ஒரு போஸ்டிங் தான் காலியாகும். ஒரு போஸ்டிங் ஃபில் பண்ணப்பட்டுட்டா அடுத்து அந்த போஸ்டிங்ல இருக்கக்கூடிய ஒரு ரிட்டையர் ஆகிறது வரைக்கும் அந்த போஸ்டிங் வெக்கேட் ஆகாது இல்லையா? அப்ப அந்த போஸ்டிங் டிஃபால்ட்டா யாருக்கு போகும்? அருந்ததியருக்கு போயிடும். அதனால அதை எதிர்க்கும்.
ஆனா அவங்க அருந்ததியர் அமைப்புகள் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு இடமே கிடைக்கிறது இல்ல, நாங்க எங்க எங்க சமுதாய மக்கள் வந்து எந்த இடங்கள்லையுமே இல்லை, காலங்காலமா எங்களுக்கு அநீதி மறுக்கப்பட்டிருக்குது, இன்னைக்கு இது வந்ததுனால ஏதோ கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விடுறோம். ஆனா அதையும் புதிய தமிழகம் போன்ற கட்சியினர் எதிர்க்கிறாங்க.
அப்படியெல்லாம் அதாவதுங்க, சமூக தளத்தில் ஒடுக்கப்பட்டவர்களிலும் ஒடுக்கப்பட்டவர்களாக ஒருத்தரை அடையாளம் காணும் பொழுது எஞ்சியுள்ள ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களை வந்து நட்டாத்துல விடணும்லாம் கிடையாது.
இப்ப பெரியாரிஸ்டுகளே அடுக்கிய மூட்டையில அடி மூட்டையா அருந்ததிகள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு கொடுக்கறத போய் எதிர்க்கலாமா அப்படி கேட்கறாங்கல்ல.
அது கொடுங்க, நீங்க பொது பிரிவுல இருந்து எடுத்து கொடுங்க, பத்து கூட கொடுங்க. ஏன் வந்து இப்போ ஸ்டாலினை நான் ரிக்வெஸ்ட் பண்றேன் இதன் மூலமா, மிஸ்டர் ஸ்டாலின் ப்ளீஸ், அடுக்கப்பட்ட மூட்டையில் அடி மூட்டையாக இருக்கிற அருந்ததியர் சமூகத்தைச் சேர்ந்த யாரோ ஒரு ஆளை உங்கள் பதவியில் முதலமைச்சர் பதவியை கொடுத்து விட்டு நீங்கள் வந்து எண்ணிக்கையில் மிகச் சிறுபான்மையான குடும்பத்தைச் சேர்ந்தவர், உங்களுக்கு போதுமான அளவு சொத்து சேர்த்து விட்டீங்க, சமூக பொருளாதாரம் எல்லா இடத்துலையும் நீங்க மேல வந்துட்டீங்க. அடுக்கப்பட்ட மூட்டைகள் அடி மூட்டையா இருக்கிறவங்களுக்கு ஒரு அஞ்சு வருஷம் முதலமைச்சர் பதவியை கொடுங்க. இன்னும் அது பத்தாது, ஒரு ஒரு முதலமைச்சர் பத்தாது, உங்க இளைஞரணி தலைவர்கிட்ட இருக்கக்கூடிய துணை முதலமைச்சர் பதவியும் பிடுங்கி அதுக்கும் அடிமுட்டையெல்லாம் இருக்கும் இல்லையா, தேடி அடிமுட்டைகளாக பார்த்து தேடி கொடுத்து சமூக நீதியை காப்பாத்துங்க. We request.
ஆனா காலங்காலமா எங்களுக்கு ம- மறுக்கப்படுது. கல்வியா இருக்கட்டும், வேலை வாய்ப்பா இருக்கட்டும், எந்த இடங்கள்லையுமே அருந்ததியர் மக்களுக்கான இடம் அங்கீகாரம் கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டை வைக்கிறாங்கல்ல.
அப்படிலாம் கிடையாதுங்க. சி எல்லாமே இங்க வந்து ஃபேக்ட் தான் தான் சொல்றேனே. இங்க பாருங்க, முதல் இடத்தில் பொது பொது பிரிவினர், இரண்டாவது இடத்தில் அருந்ததியினர், மீண்டும் ஆறாவது இடத்தில் ஆதிதிராவிடர் ஃபில் பண்ணப்படுது. அதுலயும் பாருங்க, ஆதிராவிடர்ல முன்னுரிமை பெற்றவர் அப்படின்னு வருது. கிட்டத்தட்ட நீங்க மீண்டும் இங்க வந்து பதினாறாவது பாயிண்ட்டுக்கு போகணும். இருநூறு பணியிடங்களை நிரப்புனா ஆறு பணியிடங்கள் ஏழு பணியிடங்கள் பொதுவான ஷெட்யூல் காஸ்ட்டுக்கு வர்றதே பெரிய விஷயம். ஆனால் கிட்டத்தட்ட அதற்கு சரிநிகரான இடங்களை அருந்ததியர்கள் ஃபில் பண்றாங்க. அது எப்படிங்க சமூக நீதியாகும்?
ஆனா நோட்டிபிகேஷன் தான் வருது, ஆனா நிரப்பப்படுவது பள்ளர்களும் பறையர்களும் தான் நிரப்பப்படுறாங்க அந்த இடத்துல.
இப்போ ஸ்டாலின் வீட்டை முற்றுகையிடுங்க, நீங்க கூட வந்து போராடுவாங்க, மூணு பர்சன்ட் கொடுத்து ஏமாத்தாதன்னு சொல்லுங்க. ஈவன் நாங்க போராடுறதும் அதுக்காக தாங்க. அதாவது உள் ஒதுக்கீடு கொடுக்காத, மூன்று சதவிகித இடஒதுக்கீடு கொடுத்து ஒதுக்கி விடு. அதுக்குள்ள நீயும் போக முடியாது, வேற ஒன்றும் வர முடியாது, நீயும் வேற இதுக்குள்ள போகக்கூடாது, வேற ஒருத்தவங்களும் உள்ள வரக்கூடாது. இப்ப இஸ்லாமியர்களுக்கு அந்த பிரச்சனை வர்றது இல்லைல்ல.
இப்ப நீங்க மூணு சதவீதம் அப்படிங்கறத எதிர்க்கிறீங்களா, இல்ல அவங்க மத்த இடத்துல வர்றதை எதிர்க்கிறீங்களா?
சரி இங்க பாருங்க, இங்க பாருங்க, இல்ல அதாங்க பாருங்க, இப்ப இஸ்லாம் இஸ்லாமியர்களுக்கு சொல்லும் பொழுது பிற்படுத்தப்பட்டோர்னு சொல்லிட்டு பிற்படுத்தப்பட்ட இஸ்லாமியர்கள் தவிரன்னு நோட் பண்ணிடுறாங்க வரிசையா.
இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கப்பட்ட இடத்துல பிற்படுத்தப்பட்ட இஸ்லாம் இஸ்லாமியர்கள் அவ்வளவுதான், வேற யாரும் வர முடியாது. ஃபர்ஸ்ட் நீங்க செக்யூர் பண்ணுங்க. இன்னும் கூட மூணு பர்சன்ட்டுங்கிறது ஒரு வேளை நாலு பர்சன்ட் இருந்துட்டா என்ன பேசி? ஃபர்ஸ்ட் மூணு பர்சன்ட்ங்கிறது என்ன அடிப்படை? யார் சொன்னது?
ஜனார்த்தனன் அறிக்கை அடிப்படையில் தான் கொடுத்தாங்க.
அவங்க டூ பாயிண்ட் எயிட் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. டூ பாயிண்ட் எயிட் கொடுக்க வேண்டியதானே? மூ மூணு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? வன்னியர் மட்டும் இருபது கேட்டா பத்தரை கொடுப்பீங்க, அருந்ததியர்கள் மட்டும் ரெண்டு புள்ளி ஐம்பத்தெட்டு கொடுக்கலாம்னு ஆணையம் பரிந்துரை செஞ்சதுக்கு அப்புறமும் நீங்க எச்சா போட்டு மூணு பர்சன்ட் கொடுக்குறீங்கன்னா அப்ப உங்களுக்கு அந்த மொழி பாசம் இருக்குன்னு தானே நாங்க விமர்சிக்க வேண்டியது இருக்கு.
இல்ல, அதுதான் அருந்ததியர்களை தமிழர்கள் இல்லைன்னு சொல்றது. இதெல்லாம் எந்த விதத்துல நியாயம்னு கேட்குறாங்க.
இங்க பாருங்க, இது வந்து இது புளிச்சு போன விவாதம்ங்க. அருந்ததியர்கள் தமிழர்கள் இல்லை, பூர்வகுடி தமிழர்கள் இல்லை. இப்ப கருணாநிதி தமிழர் ஆயிர மாட்டாரா?
தமிழர் தானே சொல்லிக்கிறாங்க, தமிழின தலைவர்னு சொல்லிக்கிறாங்க.
அப்படிதான். இங்க பாருங்க, நான் மொழி அடிப்படை வாதம் பேசல. ஆனால் எல்லா மாநிலங்களிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல மொழிவரி மாகாணங்கள் பிரிக்கப்பட்ட பொழுது, இந்தியாவில் மாநிலங்கள் பிரிக்கப்படும் பொழுது மொழியை அடிப்படையாக கொண்டுதான் பிரித்தார்கள். அங்கங்கு எஞ்சியவர்கள் தங்கியவர்கள் அங்கங்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி இப்ப வந்து கனடால தமிழர்கள் ஜெயிச்சுட்டா நம்ம சந்தோஷப்படுறோம், அதே மாதிரி இன்னும் பிற பிற நாடுகள்ல ஜெயிச்சுட்டா சந்தோஷப்படுறோம். அதுபோல நாங்கள் மொழி அடிப்படை வாதம் பேசல. ஆனால் நீ வஞ்சனை செய்வது மொழியின் அடிப்படையால் இருக்கும் பொழுது வேறு வழி இல்லாமல் நாங்கள் அதை பேச வேண்டியது இருக்கு. டூ பாயிண்ட் எயிட் எயிட் கொடுக்கலாம் அப்படின்னு ஜனார்த்தனன் கமிட்டி சொல்லி இருக்குது அப்படின்னு அவங்களே சொல்றாங்க. மூணு பர்சன்ட் கொடுத்துட்டேன்னா என்ன அர்த்தம்? மூணு பர்சன்ட் கொடுத்துட்டு விடாம, சரி நல்லா புரிஞ்சுக்கணும், நல்லா புரிஞ்சுக்கோங்க, ரெண்டு புள்ளி எண்பத்தெட்டு கொடுக்கலாம்னு ஆணையம் சொல்லிடுச்சு.
இல்ல, அதை விட அதிகமா இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க.
நீ மூணு கொடுத்துட்டு முடிச்சிருந்தேன்னா நாங்கள் இந்த சண்டையை போட்டிருக்க மாட்டோம். மூணும் கொடுத்துட்டு மீதமுள்ள பதினஞ்சுலயும் நீ போட்டிக்கலாம்னு சொல்லும் பொழுதுதான் உன்னை சந்தேகப்பட வேண்டியது இருக்கு, நாங்கள் போராட வேண்டியது இருக்கு. வித்தியாசம் இருக்குல்ல, அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும்ல.
அப்ப நீங்க மூணு சதவீதம் கொடுத்ததை எதிர்க்கல.
மூணு இல்லைங்க, இன்னும் கூட கூட கொடுங்க. நான் தான் முதலமைச்சர் பதவியே கொடுங்கன்னு கேட்கறேன்ல, நான் ரிக்வெஸ்ட் பண்றேன், முதலமைச்சர் பதவி கொடுங்க. ஈவன் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஆதி திராவிடர் வகுப்பை சேர்ந்த இவங்களை வந்து உங்க கட்சிக்கு தலைவரா போடுங்க, என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரு கண்ணுல வெண்ணையும் ஒரு கண்ணுல சுண்ணாம்பு வைக்கணுங்கிறது சமூக நீதி இல்லைங்க. ஒடுக்கப்பட்டவர்களிலும் ஒடுக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள்னா கொடு, அவர்களுக்கு தனியா கொடு. அதை சகே ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்களுடைய உரிமையை பிடுங்கி கொடுக்காத. வித்தியாசம் இருக்குல்ல, இதைத்தான் அவங்களும் புரிஞ்சுக்கணும். அவங்களுக்கு ஒரு வேளை கிடைக்கலன்னா மூணு சதவீத இடஒதுக்கீட்டால் பாதிக்கப்படுறோம், எங்களுக்கு நோட்டிபிகேஷன் மட்டும்தான் வருது, எங்களுக்கு வந்து போஸ்டிங் போடுறது இல்லைன்னா நீங்களும் வாங்க, நாளைக்கு ஆறு ஏழு ரெண்டு நாள் புதிய தமிழகம் கட்சி போராட்டம் வச்சிருக்கு, மூன்று சதவீத இடஒதுக்கீட்டை கொடுத்துட்டு நோட்டிபிகேஷன் மட்டும் கொடுத்து எங்களை ஏமாற்றும் ஸ்டாலினே வன்மையாக கண்டிக்கிறோம், மூன்று சதவீத உள்ஒதுக்கீடை முறைப்படுத்து, ஆஹ் அவரவருக்கு வேண்டியதை அளந்து கொடுத்து விடு அப்படின்னு டக்குன்னு பிளக்கார்ட்ஸ்லாம் அடிச்சுட்டு வாங்க டெல்லிக்கு, போராடுவோம், எல்லாரும் சேர்ந்து உரிமையை மீட்டெடுப்போம்.
இப்ப ம். ஆனா அது அங்க இருக்கக்கூடிய சாதிய ஆதிக்கவாதிகள் தான். குறிப்பா தேவேந்திர குல வே-, வே-, வேளாண் சமுதாயத்தை சேர்ந்தவங்க அவங்க பறிக்கிறாங்க தென் மாவட்டங்கள்ல. வட மாவட்டங்கள்ல பறைய சமுதாயத்தை சேர்ந்தவங்க அந்த இடத்த பறிக்கிறாங்க.
அதான் கணக்கெடுன்றோம், அதைத்தான் கணக்கெடுங்கிறோம். நாங்க ஃபேக்சுவலா திருவள்ளூர் யூனிவர்சிட்டியில மொத்தமே எட்டு போஸ்டிங் காலியாகுது. அதுல நாலு போஸ்டிங் ஷெட்யூல்டு காஸ்ட் ஒதுக்கப்படுது. நாலு போஸ்ட்டுமே தனித்தனி டிபார்ட்மெண்ட்டுகளாக, அதுல உள்ள ஒரு பெரிய அரசியல் இருக்குதுங்க. ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள நாலு போர்ஷன் சப்டிவிஷன் பிரிச்சு நாலு வேலைகளாக பகிர்ந்தளிச்சு நாலு வேலைகளை டிஃபால்ட்டாவே கொண்டு போய் அந்த ரோஸ்டர்ல உள்ள போடும் பொழுது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்னு நாலு தனித்தனியா விழுகும் பொழுது எஸ்சிஏ விழுந்துருது. எஸ்சிஏ உமனுக்கு தான் நாலு ஒதுக்கி வச்சிருக்காங்க.
ஆனா எஸ்சிஏ வந்து நிரப்பப்படவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஜக்கையன் சொல்றாரு.
அதுக்கு தான் நீங்க போராடுங்கன்ற. நாங்க வைக்கிறது ஃபேக்சுவல் அலிகேஷன்ஸ் நடந்துட்டு இருக்கக்கூடிய இது. அது முறையா படுத்தப்படலைன்னா அதை முறைப்படுத்தணும்னு போராட வேண்டியது யாரு? அதைத்தான் வாங்கன்ற. Welcome you all.
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, இத்தனை ஆண்டு காலமா எங்களுக்கு அந்த இடத்துல வரவே இல்லை, அதனால இப்ப வருது அப்படின்னு சொல்லி.
அவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, பொதுவாகவே பட்டியலின மக்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல தலைவர் சட்டமன்ற உறுப்பினராக ஜெயிச்சு உள்ள போய் வெள்ளை அறிக்கை கேட்டு மூன்றரை லட்சம் காலி பணியிடங்கள் பேக்லாக் வேகன்சிஸ் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறது வரைக்கும் எல்லாருக்குமே இந்த சமூக அநீதி நடந்துட்டு தான் இருந்தது பட்டியலின மக்களுக்கு. ஒரு போய் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் பேக்லாக் வேகன்சிஸ் மூன்றரை லட்சம் காலி பணியிடங்கள் இருக்கு. நீங்க ஒரு சின்னதா கணக்கு போட்டு பாருங்க, ஆண்டொன்றுக்கு இப்பவே அஞ்சு லட்சம் பணியிடங்கள் தான் அரசாங்கத்தால் ஃபில் பண்ணப்படுது ஒரு கணக்கு சொல்லு. கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு எவ்வளவு அரசு பணிகள் ஒதுக்கப்பட்டிருக்கும்னு பார்த்துக்கோங்க. மொத்தமா மொத்தமா ஒதுக்கப்பட்ட பணிகள்ல மூன்றரை லட்சம் காலி பணியிடங்கள் முழுசா நிரப்பப்படலைன்னா யாருக்கு தான் அங்க நீதி கிடைச்சிருக்கும்? யாருக்கு தான் அங்க வாய்ப்பு கிடைச்சிருக்கும்? யாருக்குமே வாய்ப்பு கிடைக்காம தான் இருந்தது. தலைவர் சட்டமன்ற உறுப்பினராக போகிற வரைக்குமே யாருக்குமே வாய்ப்பு கிடையாது. இடஒதுக்கீடு என்பது கேள்வி கேட்க முடியாத எட்டாக்கனியாக தான் இருந்தது. ஒரு போனதுக்கு பின்னாலதான் அதில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டு அதன் பிறகாக மெல்ல மெல்ல கொடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டாங்க. மீண்டும் அந்த வெள்ளை அறிக்கை கேட்க வேண்டிய சூழல்ல இப்ப இருக்குது. ஏதோ அவங்களுக்கு மட்டுமல்ல அநீதி இல்லை, ஒட்டுமொத்தமாவே அநீதி தான்.
இப்ப ஜக்கையன் பேசும்போது இன்னொரு செய்தியை முன்வைக்கிறாரு. அருந்ததியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு டாக்டர் கிருஷ்ணசாமி போராட்டமே நடத்தியிருக்கிறாரு.
அருந்ததியர்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து சமூகத்திற்குமே அளந்து கொடுத்து விடு, அதுதான் எங்களுடைய தாரக மந்திரம் கொள்கை. ஈக்குவாலிட்டி அண்ட் ஈக்விட்டிங்கிற எளிய தத்துவம் தான் எங்களுடைய கட்சியின் கொள்கை. அவங்களுக்கு மட்டும் இல்ல, அருந்ததியருக்கு இல்ல, பெரிய சாதி என்று எல்லோராலும் சொல்லப்பட்டு இருக்கக்கூடிய பிராமின்களுக்கு உட்பட யாருக்கு என்ன இருக்கோ அளந்து கொடுத்துரு அப்படிங்கிறதான் எங்களோட கொள்கைங்க.
இல்ல, இதே தான் வந்து திமுகவினர் என்ன சொல்றாங்கன்னா, புதிய தமிழகம் கட்சி வந்து ஆர் எஸ் எஸ் கைக்கூலியாக செயல்படுது.
இப்ப அவங்க யாருடைய கைக்கூலி?
மோகன் பகவத்தை போய் சந்திச்சு பட்டியல் வெளியேற்றம் பேசுறாங்க.
எல்லா நிகழ்ச்சிக்கும் மோடி வர்றாரு, நீ யாரோட கைக்கூலி?
அது ஒரு பிரதமர் முதல்வர் அந்த அடிப்படையில
பெத்த பிள்ளைக்கு பதவி வேணும்னு டெல்லியில போய் விழுந்து கிடந்தது யாரு? எங்க இன்னைக்கு நான் ஒரு சேலஞ்ச் பண்றேன், திமுக ல இருக்கக்கூடிய இந்த கைக்கூலி ஆர் எஸ் எஸ் அதுன்னு எங்க மேல குற்றம் சுமத்துறவன் எவனா? அது யாராது?
இல்ல, ஆர் எஸ் எஸ் ஓட தலைவரை போய் சந்திச்சு பேச வேண்டிய என்ன அவசியம் இருக்குன்னு கேள்வி.
தலைவர் மனுஷன் தானுங்க, தலைவரை போய் சந்திக்கிறதுனால என்ன பிரச்சனைங்க? யாராவது ஒருத்தனை இப்ப யாராவது ஒரு ஆளு திமுக ல இருக்கிறவங்க எங்கள் வாழ்நாளில் இனிமேல் பாஜகவுடைய இந்துத்துவ சித்தாந்தம் கொண்டவர்களுடைய உறவு கிடையாது, ஒட்டு கிடையாது, கூட்டணி கிடையாது சொல்ல சொல்லுங்க, சொல்ல சொல்லுங்க. அது எப்படி இவங்க போனா அது அரசியல் கணக்காயிடும், நாங்க போனா உடனே சித்தாந்த கணக்காயிடும்? அது எப்படி? அதெல்லாம் அவங்களுடைய குற்றத்தை மறைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு காரணத்தை போடுறதுங்க. எங்களை ஜமாளிக்க முடியாம, நாங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாம எங்களுக்கு ஒரு சாயத்தை பூசு, எங்கள் மீது ஒரு பழியை போட்டு இது பண்றது.
அதே போல பட்டியல் வெளியேறுவதனால என்ன லாபம் கிடைச்சிரும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சமூக அழிவை சமூக இழிவை வந்து நீக்கிட முடியுமா அப்படியும் பெரியாரியவாதிகள் கேள்வி கேட்கிறாங்கல்ல.
சரி, இப்ப வந்து பிராமணர்களை தவிர மற்ற எல்லாருமே சூத்திரர்கள், மற்ற எல்லாருமே ஒரு மாதிரி தான் சொல்லி மனுசாஸ்திரம் சொல்லுதுன்னு சொல்றீங்க. நீங்க ஏத்துக்க வேண்டியதானே? சூத்திரர்கள் அடையாளத்தை ஏத்துக்க வேண்டியதானே? ஏன் நான் சூத்திரர் இல்லை அப்படின்னு ஏன் எல்லாரும் போர்க்குடி உயர்த்தினாங்க? ஆம், நாங்கள் சூத்திரர்கள்னு ஆமான்னு சொல்லிருக்க வேண்டியதானங்க. இவன் சூத்திரர் இல்லைன்னு சொல்லிட்டு இவன் ஜாதியை தூக்கி பிடிக்கும் பொழுது கருணாநிதி என்ன சமூகம்ங்க? சின்ன மேளம்னு ஒரு சமூகம். அவர் ஏன் இசை வேளாளர்னு வாங்கினாரு? சாதி பெயரை மாற்றுவதால் ஒன்றும் நடந்துடாது, ஆஹ் தங்களுடைய சோசியல் ஸ்டேட்டஸ் இன்க்ரீஸ் ஆயிராதுன்னா சாதியே இல்லைன்னு சொல்லக்கூடிய கருணாநிதி சாதியற்றவர் சான்றிதழ் வாங்குறதுக்கு பண்ணா பதிலாக ஏன் இசை வேளாளர்னு வாங்கினாரு? அதே பெரியாரியவாதிகள் கருணாநிதி வீட்டு முன்னால் நின்று என்ன கருணாநிதி உன் பேச்சை நம்பி நாங்க வந்து சாதி இல்லைன்னு நினைச்சு நாங்க உன்னை நம்பி வெளியில போராடிட்டு இருக்கிறோம், நீ போய் இசை வேளாளர்னு சான்றிதழ் வாங்கிட்டு இருக்கிற அப்படின்னு அங்க கேள்றான்னா யாரு போராடினாங்க இசை வேளாளர்னு மாத்த சொல்லி?
இல்ல, நீங்க அது ஒரு ஒரு பெ- பெரிய சமூக நீதிக்கான செயலை நீங்க இப்படி சுருக்கி பார்க்க முடியாதுல்ல.
நான்
சாதியற்றவர்னு கருணாநிதி சொல்லிக்கலாம். ஆனா பொது அடையாளத்துல அவர் அந்த சாதியில பிறந்ததுனாலேயே
வாய்ப்பு இருக்குல்ல. சின்ன மேளம்னு ஒரு சாதி இருந்தது இருந்தது அது இசை வேளாளராக மாற்றப்பட்டது. ஏன்னு எனக்கு சொல்லுங்க. தேவேந்திர குல வேளாளர் என்று பெயர் மாற்றிவிட்டால் எல்லாம் மாறிவிடுமான்னு கேள்வி கேள்வி கேட்கக்கூடிய அறிவு பெருந்தகைகள், அறிவு ஜீவிகள், விசேஷ அறிவு படைத்தவர்கள் தேவேந்திர போகும் போகலங்கிறதுக்கு நாங்கள் எடுத்துக்காட்டு சொல்றோம்.
இந்த சமூக இழிவு போயிருமா அப்படின்னு கேக்குறாங்க.
நீ என்ன நோக்கத்துக்காக பேரை மாத்திரம் எனக்கு பதில் சொல்லு. நாங்க தூரம் உங்களுக்கு, நாங்கள் திமுகவிலிருந்து தூரம். எங்க கிட்ட கேள்வி இருக்கிற நீங்க பெரியாரை வீட்டுக்குள்ள வச்சுட்டு இருக்கக்கூடிய கருணாநிதி குடும்பத்துல ஏன் கேட்கலன்னு நான் கேட்கிறேன். நாங்கள் பட்டியலிலிருந்து வெளியேறுவது, பெயரை மாற்றுவது என்பது எங்கள் சமூகத்தினுடைய பிரச்சனை. நீங்க இது பண்ணா சரியாகுமா, அது பண்ணா சரியாயிருமா எங்க கிட்ட கேட்கிற அந்த புரட்சிகர வாய் ஏன் கருணாநிதி குடும்பத்தை பத்தி ஏங்க பேர் மாத்துறீங்க? நாமளே வந்து சாதி இல்லைன்னு சொல்லக்கூடிய ஆளுங்க நம்ம போய் சாதி பேரை மாத்தலாமாங்க? ஏன் கேட்கலன்னு கேட்கிறேன் நான். இது எங்கள் சமூகத்துக்கு என்ன நடக்கும்னு எங்களுக்கு தெரியும். நாங்கள் இத்தனை ஆண்டு காலமாக எந்தெந்த வழிகள் எல்லாம் ஒடுக்கப்படுகிறோம், எந்தெந்த வழிகள் எல்லாம் எங்களுக்கு சிக்கலாக இருக்கிறது, அதானே சமூக மாற்றம் என்பது. நாடார் சமூகம் இப்படி விதண்டாவாதம் பேசல. நாடார் சமூகத்தினுடைய சோசியல் ஸ்டேட்டஸ் ரொம்ப முக்கியம்னு நினைச்சாங்க. இன்னைக்கு இந்திய பொருளாதாரத்தில் அங்கம் வகிக்கிறாங்க. முடிஞ்சிருக்குமா? தமிழ்நாட்டுல யாருங்க பேரை மாத்தல? ஏன் அருந்ததின்னு பேர் வச்சாரு கருணாநிதி? சக்கிலியர், மாதாரி, பகடைன்னு இருந்த பேர்களை ஏன் அருந்ததின்னு வச்சாரு?
ஏன் வச்சாரு?
அதான் சோசியல் ஸ்டேட்டஸ் வரணும்னு நினைக்கிறாரு ஒரு சமூகத்தின் பெயர்.
ம்ஹும். ம்ஹும்.
ஏன்னா அவங்க அவங்க சொந்தக்காரங்கன்றதுனால அந்த ஆர்வம் அவருக்கு அக்கறை இருக்கு.
ம்ஹும்.
நாங்கள் வந்து பூர்வகுடி தமிழர்கள் என்பதால் அவருக்கு வந்து நாங்க கேட்டா அவங்களுக்கு ஒரு கிண்டலும் கேலியும் அந்த சித்தாந்தம் பேசக்கூடியவங்களுக்கு வருது.
பெயர் மாற்றம், பட்டியல் வெளியேற்றம். நீங்க ஒரு சில தலைமுறை வந்து முன்னேறிட்டீங்கன்னா மத்த மக்கள் வந்து முன்னேற வேண்டாமா? பட்டியலிட்டு போயிட்டா எப்படி எப்படி இடஒதுக்கீடு கிடைக்கும்னு கேக்குறாங்க.
அதனால என்ன ஆயிடும்? ஏன் இப்ப வந்து ஷெட்யூல் காஸ்ட்ல பதினெட்டு விழுக்காடு மட்டும்தான் இடஒதுக்கீடு கொடுக்கப்படுது தமிழ்நாட்டுல, மீதி உள்ள எண்பத்தி ரெண்டு யாருக்கு போகுது?
அது அம்பேத்கர் பார்த்து பார்த்து உருவாக்குனாரு.
முதல் முதல்ல முதல்ல இது தப்பான பிரச்ச பிரச்சாரம், இது தப்பான பரப்புரை. கருணாநிதி குடும்பம் முதலமைச்சர் தானுங்க. கருணாநிதி குடும்பத்துக்கு பட்டியல் இதுல இடஒதுக்கீடு இருக்கா இல்லையாங்க சொல்லுங்க. கருணாநிதியினுடைய குடும்பம் இன்னைக்கு ஆசிய பணக்காரர்கள் பட்டியலில் இருக்கிறாங்க. மு க ஸ்டாலின் முதலமைச்சர். அவர் பிறந்த சாதிக்கு இடஒதுக்கீடு இருக்கா இல்லையா சொல்லுங்க. பட்டியலிருந்து வெளியில போனா இடஒதுக்கீடு இல்லாம போயிடும் என்ன என்ன பரப்புரை இது? See, reservation it's not a ஸ்ட்ரிக்டடுங்க, இது இது ஃபண்டமெண்டல் ரைட்.
இல்ல, இடஒதுக்கீடு மட்டும் இல்ல, எஸ்சி பட்டியலில் இருக்கிறதுனால வேற சில நன்மைகளும் இருக்கு.
என்ன வேற சில நன்மைகள் இருக்கு?
பி சட்ட ரீதியான பாதுகாப்புகள் இருக்கு அப்படிலாம் சொல்றாங்க.
என்ன பாதுகாப்பு இருக்கு?
பிசிஆர் சட்டம் பாதுகாப்பு.
திருநெல்வேலியில ஒரு கொலைகளுமே நடக்கலையா?
ஒரு வாரம் கொலை நடக்கலன்னு ஒரு வாரத்தை காமிங்க. கண் துடைப்புங்க, அதனால என்ன பலன் இருக்குன்னு சொல்லுங்க. அஞ்சு ரூபாய்க்கு ஸ்டாம்ப் வாங்குறதுலயும் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ஃபார்ம் வாங்குறதுலயும் இருக்கக்கூடிய சலுகைகளை வச்சு என்னங்க செய்ய முடியும்? ஒரு ஐயாயிரம் ரூபா இருந்தா பெட்டி கடை வைக்கிறான், ஐம்பதாயிரம் ரூபா வந்தா மளிகை கடை வைக்கிறான், அஞ்சு லட்ச ரூபா வந்தா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வைக்கிறான். இந்த அடையாளத்தோட எப்படி வைக்க முடியும்?
அம்பேத்கர் சட்ட ரீதியான பாதுகாப்பு உண்டாக்கி கொடுத்திருக்கிறாரு.
அதான் ஏன் கொலை நடக்குதுன்னு சொல்லுங்க. சட்ட ரீதியான பாதுகாப்பு கொடுக்கப்பட்ட மக்கள் மீது ஏன் தாக்குதல் நடக்குது அதை சொல்லுங்க. நடக்கக்கூடாதுல்ல, நடக்குதுல்ல. அப்ப அங்க பிரச்சனை வேறன்னு சொல்ல வேண்டாம். வேறன்னு புரியுதா இல்லையா? இங்க பிரச்சனை டோட்டலா வேற. சும்மா சும்மா பாடம் எடுத்துட்டு இருக்க கூடாது. எங்க பிரச்சனையை நாங்க சொல்றோம்னா அப்படிங்களான்னு கேட்கணும். ஏன் வலியை ஏன் வயிற்று வலி எனக்கு புரியாம எங்க உங்களுக்கு புரிஞ்சிடும்? எனக்கு வயிறு வலிக்குதுன்னு நான் சொன்னா அப்படிங்களான்னு கேட்கணும். அது எப்படி உங்களுக்கு வயிறு வலிக்கணும்னு எகத்தாளம் பேசக்கூடாது எங்கள்கிட்ட. அது என்ன மாதிரியான பரப்புரை பரப்புரை? ஃபர்ஸ்ட் இடஒதுக்கீடுகள் என்பது ஃபண்டமெண்டல் ரைட்ஸ். இந்தியாவில் பிறந்த அனைவருக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள் சமமானது பங்கு பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும். எவ்வளவோ கால மாற்றத்திற்கு பிறகு ஆரம்பத்தில் இடஒதுக்கீடு வேறாக தொடங்கிச்சு. இன்னைக்கு எல்லோருக்கும் இடஒதுக்கீடுங்கிற காலம் வந்துடுச்சு. அப்புறம் என்ன நீ பட்டியல், அப்புறம் என்ன பட்டியல் தகர்த்துருங்கிறோம். நீ எங்கேயாவது ஒரு பக்கம் எங்களை கேலி பண்ண, கிண்டல் பண்ண, அப்பாவின்னு சொல்ல, ஐயோ எங்க மேல பரிதாபப்பட தேவையில்லை. உன் பரிதாபம் தூக்கி குப்பையில போடு. எங்களுக்கு கால்கள் இருக்கு, நாங்கள் ஓடுறோம், நாங்கள் முன்னேறிக்கிறோம். வெறும் வருஷத்துக்கு நான் தான் சொல்றேன், வருஷத்துக்கு வெறும் அஞ்சு லட்சம் அரசு பணியிடங்கள் தான் இருக்குன்றாங்க. எட்டு கோடி தமிழர்கள் இருக்கிறாங்க. மீதமுள்ள ஏழு கோடியே தொண்ணூத்தஞ்சு லட்சம் பேர் என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இப்ப இன்னும் சிலர் கேட்கறாங்கல்ல, அ பட்டியல் விட்டு வெளியே போகணும் அப்படிங்கிறாங்க. அப்ப இவங்க ஏன் பொது தொகுதியில போட்டி போட மாட்டேங்கிறாங்க? தனி தொகுதியிலேயே வந்து ஏன் போட்டி போடுறாங்கன்னு கேட்கறாங்கல்ல.
இங்க கேளுங்க, நாங்க இப்ப தென்காசியில நாடாளுமன்ற தொகுதியில போட்டிடுறோங்க. அது ஏன் தனி தொகுதியா இருக்கு சொல்லுங்க? சங்கரன்கோயில் ஏன் தனி தொகுதியா இருக்கு? ஸ்ரீவில்லிபுத்தூர் ஏன் தனி தொகுதியா இருக்கு? ஓட்டப்பிடாரம் ஏன் தனி தொகுதியா இருக்கு? பட்டியலின மக்களுக்காக பகிர்ந்தளிக்க விடப்பட வேண்டிய தொகுதிகளாக அந்த பதினெட்டு விழுக்காடு பிரிச்சு தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்கள் அடர்த்தியாக வாழக்கூடிய பகுதிகளை பிரிச்சு தனி தொகுதியாக போட்டிருக்காங்க இல்லையா? நாங்க பட்டியலிருந்து வெளியில வந்துடுறோங்க. அது பட்டியல் தொகுதியாவே இருக்காது, தனி தொகுதியாவே இருக்காது. எங்களுக்கு அந்த ஸ்டிக்மா இருக்காது, எங்களுக்கு அந்த மார்க் இருக்காது, எங்களுக்கு அந்த ஐடென்டிட்டி இருக்காது. பதினெட்டு பெருசா எண்பத்தி ரெண்டு பெருசா சொல்லுங்க? பதினெட்டு பெருசா எண்பத்தி ரெண்டு பெருசா?
எண்பத்தி ரெண்டு.
நாங்க வெளியில வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை பிரிச்சு எடுத்துட்டு வருவோம்ல, அதுவும் சேர்ந்துச்சுன்னா எண்பத்தி ரெண்டு பிளஸ் எட்டு தொண்ணூறு ஆயிடுமா? பத்து பெருசா தொண்ணூறு பெருசா சொல்லுங்க? பத்து பெருசா தொண்ணூறு பெருசா?
தொண்ணூறு.
நாங்க தொண்ணூறுல போட்டிட்டு இருக்கிறோம். என் மேல நீங்க அக்கறைப்பட்ட இதெல்லாம் போதும்.
இல்ல இப்ப ஏன் போட்டியிடலன்னு கேட்கறாங்க.
ஏன் இப்ப போட்டியிட யார் தடுக்கிறா? நீ உன் சிஸ்டம் தடுக்குது, உன்னுடைய உன்னுடைய எலக்ட்ரல் சிஸ்டம் தடுக்குது, நீ வச்சிருக்க கட்டமைப்பு தடுக்குது. அதைத்தான் உடைக்கணும்னு நினைக்கிறோம். நீ சமூக நீதி பேசுற, நீ ஏன் தனி தொகுதியில மட்டும் கொடுக்குற? திருப்பி கே திருப்பி கேட்டா தூக்குல தூங்கிறியா நீ?
இப்ப திமுகட்டையும் அண்ணா திமுகட்டையும் மாறி மாறி கூட்டணி வைக்கும்போது நம்ம
எல்லார்ட்டையும் இங்க பாருங்க, இங்க இருக்கக்கூடிய எலக்ட்ரால் சிஸ்டம் கூட்டணி வைக்க வேண்டிய சூழல்ல இருக்கு. நாங்கள் தொடர்ந்து இதை மட்டும் பேசல, இலங்கையில இருக்க இருக்கிற மாதிரியே விகிதாச்சார ஆஹ் தேர்தல் முறையையும் நாங்கள் வலியுறுத்திக்கிட்டு இருக்கிறோம். பிகின் ஸ்டேட், இப்பதான் பிகின் ஸ்டேஜ் தொட்டுட்டே ஒன்னு சொல்லிட்டே வர்றோம். தலைவர் பேசக்கூடிய கருத்தியலுக்கு தமிழகம் எப்போதுமே இருபது ஆண்டுகள் பின்தங்கி தான் இருக்கும். ஆட்சியில் பங்குங்கிற கொள்கை நாங்கள் இன்னைக்கு பேசுறோம், அன்னைக்கு பேசிட்டு இருக்கோம், இன்னைக்கு பேசு பொருளாயிருக்கு. இதே போல தேர்தல் முறை மாற்றம் பெறுவதும் தமிழகத்தில் பேசு பொருளாக வரும், நிச்சயமாக மாறும்.
ஆனா ஆட்சியில் பங்குங்கிறது ஒரு டிமாண்டா நீங்க வைக்கிறது இல்ல, ஒரு கோரிக்கையா வைக்கிறீங்க, அது ஒரு அரசியல் அஜெண்டாவா எடுத்துட்டு போறீங்களே ஒழிய ஆட்சியில் பங்கு கொடுத்தாதான் கூட்டணி அப்படி எந்த கட்சியிலும் பேசுனது இல்ல அப்படி சொல்றாங்க.
இங்க பாருங்க, அதை தான் சொல்றேன், தமிழ்நாட்டுல மற்ற ஸ்டேட்டும் தமிழ்நாடும் ஒண்ணும் இல்லை.
இங்கு பொய்யர்களும் புரட்டு பேசுபவர்களும் ரொம்ப அதிகமாகி இதுதான் அரசியல்னு பரப்பி வச்சிருக்கிறாங்க. புரியுதுங்களா? தேர்தல் நேரத்துல காசு கொடுத்தா ஓட்டு வாங்கிடலாம் அப்படின்னு ஒரு தவறான பரப்புரை, தவறான பிரச்சாரம், பரிசு பொருள்கள் கொடுக்கறது. எங்க இருக்குது இந்த மோசமான கலாச்சாரம்? இங்க நிறைய சுத்தப்படுத்த வேண்டியது இருக்கு. சோ ஜனநாயக சக்திகளாக தங்களை அறிவித்துக் கொள்கிறவர்கள் ஜனநாயக சக்திகளாக முதலில் நடக்கணும். நடந்துகிட்டா அந்த தேவை வராது. இனி மாறும். நாங்கள் தான் சொல்லிட்டோம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது ஆட்சியில் பங்குன்னு பேசக்கூடிய கட்சிகள் தான் கூட்டணியே அமைக்க முடியும். அந்த சூழலுக்கு அரசியல் களம் மாறிடுச்சு. எல்லாத்துக்கும் ஒரு கால தேவை இருக்குது இல்லையா?
ம்ஹும்.
நாங்கள் சமூக தளத்தில் சண்டையிடுவதற்கே எங்களுக்கு இந்த இருபத்தைந்து ஆண்டு காலம் போதுமானதாயிடுச்சு. இனி அரசியல் களம் என்று வரும் பொழுது இனிதான் அதற்கான களங்கள் மாறும்.
ம்ஹும்.
எல்லாரும் கேள்வி எழுப்புவாங்க, எல்லோரும் கேள்வி கேட்க ஆரம்பிப்பாங்க. முதலமைச்சர் என்பது ஒரு குடும்ப சொத்தா என்பது பத்தாண்டுகளுக்கு முன்பு கேட்கப்பட கேள்வி கிடையாது. ஆனால் இப்பொழுது அதை கேட்காத ஆளே கிடையாது இல்லையா? தனிப்பெரும் ராஜ்யம், தனிப்பெரும் சக்தி அப்படிலாம் கிடையவே கிடையாது. இன்னைக்கு எல்லாமே அடிச்சு உடைச்சிருச்சு. சமூக வலைதளங்கள் வந்துருச்சு, இளைஞர்கள் அரசியல் பேச ஆரம்பிச்சுட்டாங்க, இளந்தலைமுறை ஆஹ் ஓட்டு போடுறது யாருக்குன்னு விவாதிக்க ஆரம்பிச்சுட்டாங்க, வீட்டுல டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ இனிதான் மாறும். அதை நோக்கி நகர்ந்துருச்சுங்க. தமிழ்நாடு நல்லது ஒரு அரசியல் மாற்றத்தை நோக்கி நகர துவங்கி விட்டது.
நிகழ்ச்சியில் பங்கெடுத்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.